நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மக்களை நாடி அவர்களின் குறைகளை தீர்க்க தமிழ்நாடு அரசின் திட்டம் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்னும் திட்டத்தை மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொடங்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலக அதிகாரிகள் மற்றும் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் மற்றும் தமிழக அரசின் அனைத்து துறைகளின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட கூட்டம் நடந்தது. திண்டுக்கல் மணிகூண்டு அருகே அதிமுக சார்பில் பட்டியலின மாணவி மீது வன்கொடுமைகளை ஏவி கொடூர தாக்குதல் நடத்திய பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதி குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழா நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் ஆண்டு விழா நடத்த பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதற்காக தமிழக அரசு பதினாலு புள்ளி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா ஹெச்என்யூபிஆர் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு இ பெரியசாமி அவர்கள் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிலக்கோட்டை தாலுகாவில் குடியிருப்பு வசதியின்றி விளிம்பு நிலையில் வசிக்கும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான குடியிருப்புகள் வழங்கும் வகையில் தகுதியான ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி அவர்கள் தலைமை வகித்தார். திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வேலுசாமி அவர்கள் முன்னிலை வகித்தார். அண்டை நாடான வங்கதேச வாலிபர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். தமிழகத்தில் சட்டவிரோதமாக வடமாநில கூலித் தொழிலாளர்கள் போல ஊடுருவி சதித்திட்டம் தீட்டி வந்த வங்கதேச வாலிபர்கள் மூவர் மீது என்ஐஏ அதிகாரிகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். மதுரையில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினர் சார்பில் நேற்று கலெக்டர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மதுரையில் மாற்றுத்திறனாளிகள் நடத்திய போராட்டத்தால் ஆறரை மணி நேரத்திற்கும் மேலாக கலெக்டர் அலுவலகம் பூட்டப்பட்டு பணி முடங்கியது. அண்டை நாடான பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகியவற்றிலிருந்து இந்தியாவிற்குள் அகதிகளாக குடியேறியவர்களுக்கு குடியுரிமை வழங்க மத்திய அரசு முடிவு செய்தது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குடியுரிமை சட்ட திருத்தத்தை தமிழகத்தில் அமல்படுத்த முடியாது என அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.